Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. முக்கிய வெற்றி காரணிகள். எழுதியவர் நடராசா சிறிரஞ்சன். வாசிப்பவர் ரவ்ஷான் றிகாஸ். முக்கிய வெற்றி காரணிகள், கிரிட்டிக்கல் சக்சஸ் ஃபேக்டர்ஸ் என்றதொரு கருத்து வணிகத்தில் உண்டு. இதன்படி வணிகம் ஒன்று வெற்றி பெற வேண்டுமாயின் அதற்குரிய முக்கிய வெற்றி காரணிகளை அடையாளம் கண்டு அவற்றை மிகச்சரியாக வணிகச் செயற்பாடுகளில் நடைமுறைப்படுத்துதல் வேண்டும். முக்கிய வெற்றி காரணிகள் வணிகத்தின் தன்மைக்கேற்றவாறு வேறுபடும். உதாரணமாக, பல்பொருள் அங்காடியை எடுத்துக்கொண்டால் அதற்குரிய முக்கிய வெற்றி காரணிகளாக பல்தரப்பட்ட பொருட்கள் விற்பனைக்கு இருத்தல், பணம் செலுத்தும் கருமபீடத்தில் நீண்ட வரிசை இல்லாதிருத்தல் மற்றும் போதியளவான வாகன தரிப்பிடம் இருத்தல் என்பவற்றை குறிப்பிடுவர். இந்த விடயங்கள் மிகச்சரியாக இல்லாவிட்டால் குறிப்பிட்ட வணிக முயற்சி வெற்றி அளிக்காது. எனவே ஒவ்வொரு வணிக முயற்சியும் அதற்குரிய முக்கிய வெற்றி காரணிகளை மிக சரியாக அடையாளம் கண்டு அவை மிகச்சிறந்த முறையில் தொடர்ச்சியாக பின்பற்றப்படுவதை உறுதிப்படுத்துதல் வேண்டும். வாடிக்கையாளருடன் கலந்துரையாடுதல், நிபுணர்களின் உதவியை நாடுதல் போன்றவற்றின் ஊடாக முக்கிய வெற்றி காரணிகளை அடையாளம் கண்டுகொள்ள முடியும். இக்கட்டுரையின் நோக்கம் முக்கிய வெற்றி காரணிகளின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறுவதல்ல. பதிலாக நாம் முக்கிய வெற்றி காரணிகள் என்று அடையாளம் காணப்படாத வேறு சில சிறு சிறு விடயங்களும் வணிகம் ஒன்றின் வெற்றி தோல்வியில் கணிசமான செல்வாக்கை செலுத்துகின்றன என்பதை வலியுறுத்துவதாகும். எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் வாகன சில்லிற்கு காற்றடிப்பதற்கு உரிய வசதி இருப்பது எமக்கு தெரியும். அங்கு பொதுவாக காற்றடிப்பதற்கு கட்டணம் அறவிடப்படுவதில்லை என்பதுடன் காற்றடித்து விடுவதற்கென ஊழியர்கள் இருப்பதும் இல்லை. நாமாக அந்த காற்றடிக்கும் கருவியை இயக்கி காற்றடித்து கொள்ள வேண்டும். சில இடங்களில் யாசகர் ஒருவரோ குறிப்பிட்ட எரிபொருள் நிரப்பு நிலையத்துடன் சம்பந்தப்படாத ஒருவரோ காற்றடித்து விட்டு நாம் கொடுக்கும் பணத்தை பெற்றுக்கொள்வர். கொழும்பில் உள்ள ஓர் எரிபொருள் நிலையத்தில் காற்றடிப்பதற்கு உதவும் ஒருவர் இருந்தார். அவர் காற்றடிக்கும் போது தடுக்கிதழ் வேல்வ் பழுதடைந்து விட்டது, அதை மாற்ற வேண்டும், என்னிடம் புதிய தடுக்கிதழ் உள்ளது என்று கூறி அதை மாற்றிவிட்டு பணம் பெற்றுக்கொள்வார். ஒவ்வொரு முறை போகும்போதும் அவர் அவ்வாறு சொல்வார். இதை கவனித்த சிலர் அவ்வெரிபொருள் நிரப்பு நிலையத்தை தவிர்க்கத் தொடங்கினர். இதே காலத்தில் அதற்கு அண்மையில் உள்ளதொரு மற்றொரு எரிபொருள் நிலையத்திலும் ஒரு யாசகர் காற்றடித்து பணம் பெறுவராக இருந்தார். அவர் நேர்மையானவர் என்பதுடன் மிகச் சிறப்பான முறையில் காற்றடிக்கும் பணியை செய்து வந்தார். இதனால் பலர் இந்த நிலையத்திற்கு வந்து எரிபொருளையும் நிரப்பி தேவைப்படும் காற்றையும் நிரப்பிச் செல்வதை வழக்கமாக கொண்டனர். இதனால் அந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தின் விற்பனை கணிசமான அளவு அதிகரித்தது. மற்றைய எரிபொருள் நிலையத்தின் வருமானம் குறைவடைந்தது. இந்த நிலையம் கூட்டுறவு சங்கத்துக்கு உரிமையானது என்பதாலோ என்னவோ இந்த மாற்றத்தை அவர்கள் கண்டுகொண்டதாக தெரியவில்லை.
காற்றடித்து கொடுப்பதால் எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு எந்த வருமானமும் கிடைப்பதில்லை என்பதால் அதன் முகாமை அது தொடர்பில் அக்கறை எடுப்பதில்லை. அங்கிருந்து காற்றடித்து கொடுத்து பணம் பெறும் யாசகர் முதலானோரது நடவடிக்கைகளை அவர்கள் கவனத்தில் கொள்வதும் இல்லை. சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் உள்ள காற்று நிரப்பும் கருவி செயல்படுவதே இல்லை. இதே போன்று இரண்டு உணவகங்கள் இருந்தன. அவற்றின் உணவின் சுவை, பரிமாறும் முறை போன்றவை ஏறக்குறைய ஒரே தரத்தில் இருந்தன. ஆனால் ஒன்றின் காசாளரிடம் பணம் செலுத்த போனால் அவர் பெரும்பாலான நேரங்களில் தனது கைத்தொலைபேசியை காதுக்குள் வைத்து எவருடனோ கதைத்து கொண்டிருப்பார் என்பதுடன் மாற்றிய காசு இல்லையா என்று கேட்டு மாற்றிய காசு இல்லாவிடின் பணியாளர் ஒருவரை கூப்பிட்டு பக்கத்து கடையில் மாற்றிக்கொண்டு வருமாறு பணிப்பார். இதனால் வாடிக்கையாளர் கணிசமான நேரம் காத்திருக்க வேண்டி ஏற்படும். ஆனால் மற்றைய உணவகத்தில் அவ்வாறு இல்லை. ஐயாயிரம் ரூபாய் தாள் கொடுத்தாலும் உடனடியாக மிகுதி கொடுக்கப்படும் என்பதுடன் அவர் கொடுக்கும் பணத்தாள்கள் புத்தம் புதிதாக இருக்கும். இந்த ஒரு சிறிய விடயம் இந்த இரு உணவகங்களுக்கு செல்லும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையில் குறிப்பிட்டதொரு தாக்கத்தை ஏற்படுத்தியதை அவதானிக்க கூடியதாக இருந்தது. இவ்வாறான விடயங்கள் வணிக நிறுவனத்தின் முக்கிய வெற்றி காரணிகள் என்ற போதும் அவை குறிப்பிட்ட நிறுவனத்தின் வெற்றி தோல்வியில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை செலுத்துபவையாக இருக்கின்றன. எனவே முகாமையாளர் முக்கிய வெற்றி காரணிகள் மட்டும் அவதானம் செலுத்துவதுடன் நின்றுவிடாது இவ்வாறான சிறு விடயங்களில் ஏற்படும் தவறுகள் தங்கள் நிறுவனத்தின் பெறுபேறில் கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொண்டு செயல்படுதல் வேண்டும். இவற்றை முக்கியமற்றவை எனினும் வெற்றிக்கு வழிகோலும் காரணிகள், they are not critical success factors but they are key contributors to the success என்று அடையாளப்படுத்தி அவற்றையும் தொடர்ச்சியாக கண்காணித்து வருதல் வேண்டும். நன்றி.